காதல் ஜெயிக்கணும்னா ஒருவனுக்கு சுக்கிரன் ஜாதகத்தில் வலுத்திருக்க வேண்டும். சுக்கிரன் பகை வீடுகளில் இருக்கக்கூடாது.
இப்போ கல்யாணத்துக்கு அப்புறமா சில பேர் வந்து லவ் அஃபயர் அப்படின்னு தப்பான வழியில போறாங்கல்ல.
அதை அவங்க செய்யற முகூர்த்த நேரத்தை பொறுத்து இருக்கு. ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் சேர்ந்தா விதவை யோகம் இல்லைன்னா கெட்ட பேர் வந்துடும்.
இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு சுலபமா காதல் கை கூடிரும் அப்படின்னு ஏதாச்சும் இருக்குதா?
தனுசு மேஷம் கடகம் மூணு பேத்துக்குமே கண்டதும் காதல் ஏற்படும். பார்த்தவுடன் வசீகரம். கலைஞர் தன் மகனை கொண்டு வராரு, ஸ்டாலின் தன் மகனை கொண்டு வராரு, udhayanidhi தன் மகனை கொண்டு வராரு. ராஜ வசீகர தேவதை திருப்தி அடையாமல் இருக்க முடியாது. கெட்ட மனநிலையில் உள்ளவர்களோட மனசோட பரிமாறி சாப்பிடக்கூடாது. எவன் என்ன மனசுல தெரியாது. ஆன்மீகத்துல வந்து கொட்டி கிடக்குது. சரியானபடி முயற்சித்தால் என்னால் அத்தனை பேர் டெவலப் பண்ண முடியும். நான் ஓப்பனாக சொல்றேன், ஃப்ரீயாக பண்ணித்தரேன். ஜாதியால பிராமணன் கிடையாது, பூணல் போட்டாலும் பிராமணன் ஆக முடியாது. பிறருக்காக நல்ல செயல்களை செய்வது எவன் செய்கிறானோ அவனே பிராமணன்.
கிளாஸ்மேட் வெற்றி நடை போடுகிறது.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
எல்லாருக்குமே காதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், அது தேவையும் கூட. இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து காதல் செட் ஆக மாட்டேங்குது, எனக்கு வந்து லவ் முடியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல. காதல் ஏன் நிறைய பேருக்கு செட் ஆக மாட்டேங்குது?
காதல் ஜெயிக்கணும்னா இப்போ முருகன் வந்து வள்ளி காதலிச்சான், கல்யாணம் பண்ணார். இப்போ ரா கிருஷ்ணருக்கு இல்லாத காதல் இல்லை. காதல் என்பது பூமி போன்றது இருக்கிறது. காதல் என்பது அப்போதைக்கு எல்லாம் இல்லை. காதல் என்பது மனசோட ஒன்றிக்குது. இந்த மனசை வந்து சரியானபடி நம்ம புதுப்படுத்தும் பொழுது தான் காதல் ஜெயிக்கும். இதில் ஜாதி மதம்லாம் கிடையாது, அந்த நவகிரகத்தோட சக்தி. காதல் ஜெயிக்கணும்னா ஒருவனுக்கு சுக்கிரன் ஜாதகத்தில் வலுத்திருக்க வேண்டும்.
ஓகே.
அந்த சுக்கிரன் பகை வீடுகளில் இருக்கக்கூடாது. அதை தவிர அவர்களுடைய இறந்த மூதாதையர்கள் நல்ல கதி அடைஞ்சிருக்கணும். மூதாதைகள் நல்ல கதி அடையாமல் காதல் பிடிபட்டார்
காதலுக்குன்னு இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு சுலபமா காதல் கை கூடிரும் அப்படின்னு ஏதாச்சும் இருக்குதா? அந்த மாதிரி யாருக்கு
இருக்கு. தனுசு மேஷம் கடகம் மூணு பேத்துக்குமே கண்டதும் காதல் ஏற்படும்.
என்ன காரணம்?
தனுசு வந்து அம்பு, மேஷம் வந்து செவ்வாயோட முதல் பிரதானமான பார்த்தவுடன் வசீகரம், கடகம் நீர் ராசி வசீகரம் சார்ந்த நீர் ராசிகளில் வசீகரம் உள்ள ராசி கடகம். நீர் ராசிகளிலே மிக யோகமான ராசி மீனம்.
ம்
மீனத்தில் வந்து அறிவாளிகளை பார்க்கலாம், புத்தாளிகளை பார்க்கலாம், குருவா குருவை பார்க்கலாம். அவங்க எப்பவுமே அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க மீனத்தில் இருக்கிறவங்க. ஆனால் கடகத்தை அப்படி கிடையாது. கடகம் தண்ணி குடிப்பாங்க, இல்லை குளிப்பாங்க, அந்த மாதிரி தண்ணியால் உபயோக தண்ணி பயனை இப்போ வரவேற்றுக் கொள்வார்கள்.
ம்
மீனத்தோடு அந்த அந்த குணங்களை தான் பிரதிபலிப்பார்கள்.
சரி.
அதுதான் இதுக்கு அதுக்குள்ள வித்தியாசம்.
இப்போ கல்யாணத்துக்கு அப்புறமா சில பேர் வந்து அந்த லவ் அஃபயர் இல்லாட்டி மேரேஜ் அஃபயர் அப்படின்னு இந்த தப்பான வழியில போறாங்கல்ல. இப்போ அதுல வந்து இப்போ இந்த ராசிக்காரங்க அதிகமா போறாங்க அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா?
அதை அவங்க செய்கிற முகூர்த்த நேரத்தை பொறுத்து இருக்குது.
முகூர்த்த நேரம்ங்கிறது மிக முக்கியமான நேரம். இப்போ இன்றைக்கி எட்டே கால் மணிலேருந்து இன்றைக்கி காலையில், இப்போ நாளைக்கு காலை ஆறே காலிலேருந்து ஏழே கால் வரைக்கும் கும்பலக்கணம் வச்சுக்கோ. கும்பலக்கணத்துக்கு கல்யாணம் பண்ணணும். அப்போ லக்னத்தில் ராசி, லக்னத்தில் லக்னாதிபதி ஆட்சி ஆட்சியாக இருக்க சனி பகவான் ஆட்சி, ரெண்டாம் இடத்தில் ராகு, மூணாம் இடத்தில் குரு. அந்த மூணாம் இடத்துல குரு வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் அஞ்சாம் வீட்டை பார்க்குது. அப்போ கும்பத்திலிருந்து கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஏழாவது வீடு. அப்போ அந்த குடும்பம் நல்லா இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை விட்டுவிட்டு அதை தொடர் நேரம், இந்த டச் டச் is precious, தொடுதல் தான் முக்கியம். இப்போ இன்றைக்கே மத்தியானம் போட்டக்காரன் போய் போட்டோகிராஃபரை போய் இங்கே தொடு அங்கே தொடுன்னு சொல்லி தொடர்பு ஏற்பட்டு போச்சுன்னா, லக்னத்தில் செவ்வாய் உட்காந்தான்னா அந்த செவ்வாய் சூரியன் உட்காந்தா அமங்கல் யோகம், விதவை யோகம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் சூரியன் சேர்ந்தால் விதவை யோகம், இல்லைன்னா கெட்ட பேர் வந்துடும். அது சொல்லலாம். இந்த செவ்வாயும் செவ்வாய் யார் கூட சேர்ந்தாலும் அது தகராறு பண்ணிடும். செவ்வாய் வந்து சனியோடையும் சூரியனோடையும் சேர்ந்தாலே அந்த ஒரு பெரிய ஒரு விபரீதம் நடக்கும்.
சரி, ஓகே,
யார் சேர்ந்தாலும் செவ்வாய் சனி சேரக்கூடாது.
சரி. இப்போ வேலை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு மன அழுத்தத்தை கொடுக்குது. இப்போ ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறாங்க, பிரச்சனை, வேலையில நிறைய பிரச்சனை இருக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் எந்த ராசிக்காரங்க வேலை மாறலாம், யார் மாறக்கூடாது?
வேலை மாற்றம் என்பது அவர் மனதை ஜெயிக்கணும். சூரியனை வந்து இயற்கையை கும்பிடணும். ஒரு அலைவரிசைன்னு ஒன்று இருக்குது. இப்போது தினம் காலையில் தண்ணி குடின்னு சொல்கிறோம் வைத்தியப்படி. காலையில் வெறுமை தண்ணி குடிச்சா உடம்பு நல்லது இல்லையா? அது மாதிரி தினம் வந்து வீட்டில் சாப்பிடணும்னு இருக்குது. கெட்ட மனநிலையில் உள்ளவர்களோட மனசோட பரிமாறி சாப்பிடக்கூடாது. ஏன் வந்து இன்றைக்கி முதல்லலாம் அம்மா கையில் சாப்பிட்டுட்டு இருந்தோம், மனைவி கையில் சாப்பிட்டோம். அவள் பாசத்தையும் அன்பையும் ஆதரவையும் ஊட்டுனா. இப்போ யார் யார் கையிலே சாப்பிட்றோம். கெட்ட மனசுகள் எந்த மனசுல எந்த மனசுல எவன் என்ன மனசுல தெரியாது. அப்போ அவன் மனசோட ஐக்கியம் அந்த அவன் உணவில் வரும். கேண்டீனில் போட்டிருக்காங்க ஃபேக்ட்ரியில், அந்த கேண்டீனில் பரிமாறவனோட எண்ணம் தான் அந்த வேலைக்காரனுக்கு போகும்.
ம்.
அதனால தான் இன்றைக்கி தொழிலில் வந்து வேலை செய்யாமல் ஓபி அடிக்கிறது, ஏமாத்துகிற எண்ணம், குறுக்கு மொழியெல்லாம் வந்து என்ன உணவில் சாப்பாட்டில் அந்த அலைகள் மா மாறும்
இப்போ பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆசை. இப்போ நிறைய பேர் இந்த ஸ்டாக் மார்க்கெட்லலாம் முதலீடு பண்ணுறாங்க, நான் வந்து இப்படி ட்ரேடிங் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. இப்போ சில ராசிக்காரங்களோ இல்லாட்டி ஜாதகத்தை வச்சோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரேடிங் பண்ணக்கூடாது, காசு விஷயத்தில் விளையாடக்கூடாது, அதில் தொழில் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா?
இருக்கு. இப்போது கலங்கரை விளக்கம் இருக்குது. சுற்றி அடிச்சிக்கும் போது தானே வெளிச்சம் கிடைக்கும். எல்லா நேரம் வெளிச்சம் அடிக்குது, எல்லா பக்கமும் அடிக்குதா? சுற்றும் போது அந்த இடத்துல தான் வெளிச்சம் அடிக்குது. அது மாதிரி காலத்தின் மாறாத நியதியை அடிப்படையாக கொண்ட கலை ஜோதிடம் என்பது சோதித்து திடமாக கூறுதல், காலத்தின் மாறாத நியதியை அடிப்படையாக கொண்ட கலை. ஆகவே இந்த டயத்தை யார் பிடிக்கிறாங்களோ அவன் அடிச்சுட்டு வருவான். அது நிறைய சக்ஸஸ் நிறைய இருக்குது. நிறைய இந்த விஷயத்துக்கு ஆன்மீகத்துகளை வந்து கொட்டி கிடக்குது. சரியானபடி முயற்சித்தால் என்னால் அத்தனை பேர் டெவலப் பண்ண முடியும். சொன்னபடி கேட்டால் கூட பணம் வேண்டாம், என்கிட்ட பணம் வேண்டாம், நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஃப்ரீயாக பண்ணித்தரேன்.
ம்ஹ்ம்.
ஆன்மீகம் என்பது பிற உதவு தான். என் குருநாதர் சொல்லிக்கிறார், நான் கஷ்டப்பட தயாராகிறேன். எத்தனை பேர் வருவாங்க, நான் இப்படி பண்ணால் கூட நீ சந்தேகப்படுறோம், சும்மா சொல்லுவானா, ஏதோ ஒரு பிளான் போட்டிருப்பான் அப்படின்னு என்னோட நேமையை சந்தேகப்படுறது. எத்தனை பேர் தான் ராமனை திறந்து பார்க்கறது, காட்டு காட்டுன்னு சொல்லி. அதனால் நாங்கள்லாம் விரும்பி நிற்கிறோம்.
சரி.
ஆன்மீகம் என்பது கொட்டி கிடக்குது. அது சரியானபடி முயற்சித்தால் அருவி போல கிடைக்கும், அது நிச்சயம்.
சரி. சரி.
அதுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய சுபாவம் வேணும், பணிவு வேணும். அக் அக்செப்டன்ஸ், எதையுமே ஏற்றுக்க மாட்டேன்னா முடியாது.
சரி.
Acceptance is a very best policy. ஏற்றுக்கொள்ளக்கூடிய சுபாவம் வரவும், கடின உழைப்புக்கு தயாராக இருக்கணும். எதை சொன்னாலும் புலம்பக்கூடாது. எஸ் குடு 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 குடுன்னு ஓடணும். சில நேரத்தை பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி முடியாலும் நாலு மணிக்கு எடுத்து வச்சிருவாங்க வேலைக்கு போகிறது. அவனாம் முன்னுக்கு வர முடியாது. அஞ்சரை மணியாலும் பரவாயில்ல முழு கொடுங்க செஞ்சு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவன் தான் வருவான். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உழைப்பு தான் சனி பகவான், அவர் தான் ஜீவனகாரகன். உழைக்கணும். உழைப்புக்கு அதிபதி சனி.
சரி.
சனி பகவானை நாம் எவ்வளவு தூரம் கொண்டு வர்றோமோ அந்த அளவுக்கு உசத்திடுவான். அப்போ உழைக்கணும்.
கடைசியா ஒரு கேள்வி. எல்லா இடத்துலயும் ஒரு போட்டி இருக்கும். நம்ம வந்து போட்டியாளர் நல்லவனா, நம்ம நல்லவனா அப்படிங்கிற கேள்விய தாண்டி, இப்போ இப்படி ஒரு ராசியில இருக்கிறதுனாலே அவரு வென்றுற முடியும் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா?
இருக்கு கிணத்துல வந்து கஜகேரி யோகங்களும் மூணு கிரகம் உச்சமாக இருந்தாலும் ஜெயிச்சது வந்துட்டே தான் இருப்பான். தொடர்ந்து சில குடும்பங்கள் ஓகன் வந்திருக்குது. இப்போ நீங்கள் எடுத்துக்கலாம், கலைஞர் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக அரசியலில் கோல் வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரிந்த உண்மை, கலைஞர் தன் மகனை கொண்டு வராரு, ஸ்டாலின் தன் மகனை கொண்டு வர்றாரு, udhayanidhi தன் மகனை கொண்டு வராருன்னு சொல்லிட்டு. அப்படி அல்ல, அவர்கள் அந்த ராஜ வசீகர தேவதை திருப்தி அடையாமல் இப்படி இருக்க முடியாது. சும்மா வந்து வரவே முடியாது. நவகிரகங்களோட அந்த அருள் கூர்மை இல்லைன்னா வர முடியாது.
ம்ஹ்ம்.
அவர்கள் மூதாதை செய்த புண்ணியமும் இருக்குது. இப்போ சொல்லலாம் என்ன வேணாலும். அப்போது அந்த மூதாதையர் புண்ணியங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒரு ஒதுக்கரமான இருந்த ஒரு சமுதாயம் காலை தோட்ட வேலைக்கு போவாங்க. அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. காலை எழுந்திருப்பாங்க, பல் தேய்ப்பாங்க. வீட்டு தாண்டி போகும்போது ஒரு மரம் இருக்கும், ஒரு மூணு சூலம் இருக்கும். முனிப்பா காளிப்பா கும்பிட்டு போவாங்க. எத்தனை மணிக்கு? மூன்றரை மணிக்கு, நாலு மணிக்கு. அந்த சமுதாயம் ஒரு ஒரு சமுதாயம் வேலையே வரல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த சமுதாயத்துக்கான அடையாளமே இல்லை. என்ன காரணம்னா, பிரம்ம முகூர்த்த காலத்தில் அவர்கள் இறைவனை வழிபட்டார்கள். பிரம்ம முகூர்த்த காலம் என்பது அசைக்க முடியாத காலகட்டம். எவனொருவன் பிரம்ம முகூர்த்த காலத்தில் மூன்றரை மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம். இந்த அஞ்சரை முகூர்த்தத்தில் நீங்கள் எது செஞ்சாலும் அது உங்களுக்கு நூறு மடங்காக திரும்பி வரும். அது நிறைய ரகசியம் கொட்டி கிடக்குது. அது யாரும் செய்யறதில்லை. சூரியன் வெயில் அடிச்சு கூட தூங்குறது இருக்காங்க. இப்போ பத்து மணி வரைக்கும் தூங்குறவங்க இருக்கான். மூளை வேலை செய்யாது. சூரியனோட சக்தி பூரா இங்கே தான் இருக்குது. சூரியன் வேலை செய்யாது. பிரம்ம முகூர்த்தத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நீங்கள் நல்லபடி நீங்கள் வாழ்க்கை முன்னுக்கு வந்தோன்னா பாருங்கள், அவன் நேரத்தை எழுந்திரிச்சிருப்பான், அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிருப்பான். பிரம்ம முகூர்த்தம், பிரம்மத்தை எழுந்தவன் பிராமணன்.
ஜாதியால் பிராமணன் கிடையாது. பூணல் போட்டாலும் பிராமணன் ஆக முடியாது. பிரம்மத்தை அறிந்தவன் பிராமணன். பிரம்மம் என்பது பிறருக்கு உதவுவது, பிறருக்கு உதவிகரமான சிந்தனைகளை செய்வது, பிறருக்காக நல்ல சேவைகளை செய்வது. எவன் செய்கிறானோ அவனே பிராமணன்.
சரி.
என்னுடைய ஜாதியால் பிராமணன் கிடையாது. பூணல் போனால் பிராமணன் ஆக முடியாது.
சரி.
என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இதுதான். ஆகவே நேரத்தை எந்திரிப்போம், சூரியனை பார்ப்பது போல் நேரத்தை எந்திரிப்போம், புத்தியை சாதனையும் செய்வோம். நிறைய நோ நோயில்லா நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் அனைவரும் பெற்று அமோகமான ஆரோக்கியமான வாழ்க்கை பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.
நன்றி.
கிளாஸ்மேட் வெற்றி நடை போடுகிறது.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.